பணி என்று பாராம இந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம், அதாவது கருப்பூர் வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த நமது ஆருயிர் அண்ணா செல்வண்ணா அவர்கள் இந்த தெருக்கூத்து நாடகத்தை பதிவிறக்கம் செய்வதற்காக நமக்காக வருகை தந்திருக்கிறார்.
வெள்ளாளப்பட்டி வெள்ளாளப்பட்டி வருகை தந்திருக்கிறார்.
ஆமா, இந்த நவீன காலத்துல டெக்னாலஜி ஆயிரம்.
நாடகம் புகழ்ச்சோம்.
அதாவது ஒரு கேமரா எந்த விதத்துல வச்சாலும் எப்படி எடுக்கலாம், என்ன எடுக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் புதுசு புதுசா டெக்னாலஜி வந்திருக்குது. ஆனா இவர் எப்படி தெரியுமா, ஒரு பிசிறு இல்லாம அப்படி ஆடாம அசையாம ஸ்டாண்டில் எடுத்த வச்சு எடுத்தா கூட இவ்வளவு வந்து தெளிவா வந்து இந்த வீடியோ ஒளிப்பதிவு எடுக்க முடியாது.
அசையாமல் ஆமா.
ஆனா அவர் வந்து அப்படியே கையிலேயே பிடிச்ச மாதிரியே வீடியோ ஒளிப்பதிவு எடுக்கிறது மட்டுமல்ல, இந்த சேனல்ல ஒளிபரப்பு செய்யறது இவரை போல யாருமே கிடையாது.
ஆமா ஆமா, எல்லா டிவிலும்.
டக்கு டக்கு டக்குன்னு அட இந்த பாகம் பார்த்து முடிச்சிட்டோம், அடுத்த பாகம் வருமானு நினைக்கிறதோடு டக்குன்னு அடுத்த பாகம் வந்துடும்.
ஆமா.
இப்படி ஒவ்வொரு பாகமாக இந்த தெருக்கூத்து நாடகத்தை இந்த உலகத்துக்கு எல்லாம் அறிமுகப்படுத்துற இன்னும் நம் மதிப்புக்கு மரியாதைக்குரிய செல்வன் அவர்களும் வருகை தந்திருக்கிறார்.
ஆமா செல்வம் ஆமா.
அன்னாரது குடும்பமும் அனைவற்ற பேர்களின் குடும்பமும் அழகுபோல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து அலைபோல் ஆயிரம் தலை தனித்து தெரிவித்துக் கொள்வேன். நன்றி.
ஆனா பிறந்த அப்பமார்களே, பெண்ணா பிறந்த மக்கள் பேர் என்ன?
கூத்தின் பெயர் என்ன? என்ன?
ரேணுகா பத்தன சம்காரம்
சபாஸ். நாடகத்தில்
முகமாறிய பிறப்பு என்று சொல்லக்கூடிய நாடகம் நடைபெறுகிறது.
தற்பார் விஷயமாக நான் வரும் பொழுது நான் யார், என்னுடைய பெயர் என்ன தெரியுமா உனக்கு?
வருகிறாய் யாரு? சொன்னாத்தானே தெரியும்.
தேசம் எங்கும் வணங்கும் பண்ணானே கொடி ஜோதி மன்னவானே நானே தேவாதி தேவரெல்லாம் போற்று புகழும் தீரன் அகோரி பார்க்கடல் தங்க கட்டி பாராளும் சிங்கக்குட்டி, பக்காட தங்க கட்டி பாராளும் சிங்கக்குட்டி. அட வந்து அட பல பந்தோலியோ நாடு
ஒன்னா புழக்கமாக்கா புண்டை சுரங்க பிடிச்ச கை சுண்ணு தொட்ட கை நிக்காதுங்கிறாங்களே, சரியா தான் இருக்குது.
ஆமா ஆமா சாமி.
தேசமெங்கும் வணங்கும் ராஜர்க்கதிபனான் கண்டவர் நடுங்கிட்டு
தேசங்க வணக்கம். ராஜருக்கு அதிபதியாகிய கொண்டவர் பார்த்தவர் புரிந்து ஓட, கண்டவர் கலங்கி நிற்க,
கொண்டவர் கொண்டவர் சிரம் தாழ்த்தி வணங்கிட வேண்டும். என்னுடைய பெயர் என்ன தெரியுமா? போலனோ பரஞ்சோதியாகும்.
கண்மணி பரஞ்சோதிக்கு, கண்மணி பரஞ்சோதிக்கு, கண்மணி பரஞ்சோதிக்கு, கண்ணே பரஞ்சோதி,
சொல்லடா.
ஓ அப்பா சாமி,
உன்னை பெற்றவங்க யாரப்பா?
பல்ல பாரு செராயாட்டம்.
என்னை பெற்ற என் தாய் தந்தை வாடகா மகனே வருங்கால இளவரசி.
வாடா என் மகன், நீ வருங்கால இளவரசன்.
வாம்பையனா.
என்னடே
கூப்பிட்டு அழைக்கக்கூடிய தாய் தந்தை
விவரம் வந்த நாள்லயே நான் மறந்து வாங்கி குடிச்சிட்டு செத்துருப்பேன். நீ ஏன் அப்பனா
இல்லைங்க, அப்படி கூப்பிடுறது.
வாடா மகனே வருங்கால இளவரசி, கண் கண்ட தேனே, உச்சி முதல் உள்ளங்கால் வரை முத்த மலர்களை பொழிந்து என்னுடைய மாதா பிதா யார் தெரியுமா?
வாடா மகன், வருங்கால இளவரசன், கண் கண்ட அந்த தெய்வம் யாரு சொல்லுங்கள்.
அதுக்கு முன்பதாக என்னுடைய நாடு அவனே 56 தேசம், அங்க முதல் விகற்பந்த தேசம் வரை எப்பேற்பட்ட நன்னகரம்.
தாய் தரிசனத்துக்கு நாடு இருக்குதா?
நாடு. நண்பா என் கவலா என் கவலா
இமயமலை சாரல் குண்டரிபுரம்.
நண்பா குண்டூரி நண்பா என்னாடி நண்பா தெய்வத்தாரி அந்த தேசத்திலே
56 தேசத்தை விட
என் கவலா என் கவலா நண்பா குண்டெரி பூராய் எனக்கு சொந்த நாடு.
மகாராஜா குண்டரிபுரம்.
என்னுடைய நாடு குண்டெரிபுரம். இன்னொரு தடவை சொல்லு.
குண்டரிபுரம்.
நண்பா நான் ஆண்டு வாரும்
போதும் போதும்
மாமா
போதும் மகாராஜா, கலைக்காத.
கமல எனக்கு என்ன நாடு? நண்பா குண்டிரிபுரம் நண்பா சொந்த நாடு. நான் ஆண்டு வரும் எந்த நாடு?
நீ வாழ்ந்து வரக்கூடிய நகரம்
என்னுடைய நாடு இமயமலை சாரலிலே ஒரு பகுதி. எப்படி?
இமயமலை சாரதியில் ஒரு பகுதியாகிய சாரதி சாரதி ஓரம்.
சாரதி இல்லை, இமயமலை சாரலிலே ஓர் பகுதி.
ஆமா.
என்னுடைய நாடு நீர்வளம், நிலபலம், தடபலம், பணபலம், படைபலம், இப்பேற்பட்ட சர்வ லட்சணங்களும் பொருந்திய என்னுடைய நாடோ குண்டேரிபுரம்.
ஐயா, குண்டரிபுரத்தில் வாழ்ந்துரக்கூடிய பரஞ்சோதி, உன்னை பெற்றவங்க யாருப்பா?
சபாஷ். உனக்கு பெத்தவங்க இருக்கிறாங்களா என்ன சமாச்சாரம்?
என்ன பெத்தவங்க யாருன்னு அம்மாவை காட்டா ஒரு நாளைக்கு குழலக்காரனை காமிக்கிறா, ஒரு நாளைக்கு மசாலாக்காரனை காமிக்கிறா,
சரி,
நான்லாம் கொள்ளு பேரனாக்கும்.
ஒரு நாளைக்கு செல்வண்ணனை டிவி எடுக்கிறவரை காட்டுறா. அப்படி நான் ஆறு அப்பான்னு கூப்பிடுறதுன்னு தெரியாத அலமோதி சாப்பிட்றேன்.
ஒரு நாளைக்கு நம்ம டைலர் என்ன காட்டுறாங்களா? இந்த கட்ட காடு போய் சேர்ற வரையில் அப்படித்தானா?
என்னம்மா ஐயா என்ன பண்றது?
சரி,
எங்க அம்மா அந்த மாதிரி பொழப்பு.
அப்படி குண்டரிபுரமாக இருந்தாலும் என்னை பெற்ற தாய் தந்தை
அந்த புண்ணிய குதில ஆருக்கு
புண்ணியவதி.
புண்ணியவதி.
சரி நண்பா, தவமிருந்து பெற்ற மாதா என் மாதா. சரி நண்பா, புத்தி தவகிடந்து தவகிடந்து நண்பா, என்னை பெற்றதொரு எனது மாதா என் காவலா. தவகிடந்து பாங்குடனை பெற்ற மாதா.
முந்தி தபங்கிருந்து 300 நான் சுமந்து என்னை 10 மாதம் தான் சுமந்து என்னை பங்குடனே பெற்றனாவா என் தந்தையோ, என் தந்தையே, என் தந்தையே. என்னை முன்னூறு நான் தான் சுமந்து என் தந்தையே,
சாமி.
10 மாதம் 300 நாள் 3000 தசை நாடிகள் அங்கத்திலே சுமன்று பெற்றெடுத்து என்னுடைய தாயார், என்னுடைய தந்தையார் யாரு?
யாரு?
ஆமா, ஒன்ன பத்தி யாரா? செவ செவனுங்கிறிய.
என்ன பெத்த எங்க அம்மா பேர் சொல்லிட்டா?
ஆமா,
எங்க அம்மா பேர் பண்ட பெருத்த பாவாயி, எங்க அப்பன் பேரு தடி பெருத்த தாண்டவராயி, என் பேரு காம்பு பெருத்த காத்தவராயி, எங்க வீட்டுக்காரி பேரு கூஜி பெருத்த குப்பாயி.
சரி, ஒரு 2 நிமிஷம் கூத்து நின்னாலும் சரி, 6 மணிக்கு மேல 5 நிமிஷம் சேர்த்து அடிக்கலாம். இந்த படுத்துருக்கிறவங்க எழுப்பி போடு. விரதையால் ரேணுகா பத்தினி அம்மையார்.
ஓ, 10 மாதம் 300 நாள் அங்கத்தில் சுமந்த பெத்த தாய் ரேணுகா பத்தினி.
ஆமா, பத்தினி என்ற சொல்லிற்கும் பதிவிரதை என்ற இலக்கணமான வார்த்தைக்கும் அடைமொழி சொல்லாக இருப்பது என்னுடைய தாய் ரேணுகா பத்தினி.
உன் தந்தையார்? உன் தந்தையார்
என்னுடைய தந்தையார் ஜமதக்னி மகாமுனிவர்.
யமதக்கினி மகாமுனிவருக்கும் ரேணுகா பத்தினிக்கும் நீ எத்தனை பேர் பிறந்தாய்?
ஷபாஷ். கேட்டாயே ஒரு கேள்வி.
யார் யார் சொல்லு?
ஒரே சண்டாளா தங்க கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்திருப்பான் தங்குது.
டேய் டேய் அரியாப்பான இந்த வக்குன்னு பேசாதடா.
எத்தனை பேரு தெரியுமா உனக்கு?
சொல்லுங்கள்.
ஊது மாமா ஒரு அகோலு கூடி பிறந்து கூட்டுப்பால் உன்ன என்னுடைய அண்ணன் தம்பி யாரு?
யாரு? ஆ
இந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய அமராவதி அம்மா அவர்கள் என்னுடைய பிறந்ததோரு
ஆ ஆ மகாராஜா.
கமலா குணமுள்ள அண்ணன் தம்பி கூடி பிறந்ததோரி கூட்டுப்பால் உண்டதோரி சேர்ந்து பிறந்ததோரி சரியான அண்ணன் தம்பி நாகமணியா சேர்ந்து நல்லோ பிறந்ததோரி பிறந்ததோரி பெற்ற முன்ன அண்ணன் தம்பி நாலு பேரு மாதவா நண்பா கோடி நல்லோ நண்பா பிறந்ததோரி அண்ணன் தம்பி கூடி பிறசித்த கூட்ட போல் ஒண்ணு அண்ணன் தம்பி நாலு பேரு சேர்ந்து பிறந்துட்டு எப்படி சேனை போல் ஒண்ணு அண்ணன் தம்பி நாலு பேரு.
யார் யாரு? உண்ணவர்கள் யார் யாரு?
விஸ்வாசி, விஸ்வாசு, ஏய் என்னுடைய இளைய சகோதரன் விஸ்வரூபன்.
விஸ்வரூபன்,
என்னுடைய பேர் என்ன தெரியுமா? உனக்கே தெரியுமில்ல?
தெரியுங்க.
பரஞ்சோதி.
இவர் பேர் தெரியுங்க, கலரப்பட்டி பிறப்பு
என்னது? தாய், என்னுடைய பெயர் பரஞ்சோதி. என்னுடைய இளைய சகோதரன் பரசுராமன்.
இப்படி 4 பேர்.
ஆமா,
இப்படி 4 பேர் பிறந்து
விஸ்வாசு, விஸ்வரூபன், பரஞ்சோதி. என்னுடைய இளைய தம்பி யாரு? பரசுராமன்.
பரசுராமர்.
இப்படி 4 பேர் பிறந்து
நாலு பேர்கள் பிறந்து நால்வருக்கும் என்ன வேலை?
ஆளு ஆள் எப்படி எப்படி களத்துக்கு புழுலு வச்சா எப்படி
என்ன வேலை? வாட்டச்சாட்டமா? ஆமா.
நல்லதொரு கணிப்பு தான்.
இல்லையே.
படிக்கின்ற வயதினிலே பள்ளி பாடசாலைகளில் சென்று நன்கு பாடங்களை கற்று படித்து தேர்ந்து, அது மட்டுமல்ல வில்வித்தைகளிலே சகல வில்வித்தைகளில் நால்வரும் தேர்ச்சி பெற்று இன்று நாள் தருணத்திலே என் தந்தையாருக்கு நால்வரும் சேர்ந்து காலை மாலை தவறாதபடிக்கு நந்த வனத்திற்கு சென்று மலர்களை பறித்து பாத பூஜை செய்வது வழக்கம்.
அறிவும் ஓ, பூசை மலர் கொண்டு வருவது.
அதனால இன்று நாள் தருணத்திலே இப்படி வேறு விட்டு விறுவிறுத்து காராட்டத்து நாயாட்டம் வந்திருக்குது. என்னடா காரணம்?
உன்னுடைய தந்தையார் ஏதோ காரணம் உன்னை வரவழைத்திருக்கிறார்.
கர்மமா?
உன் தந்தையார் என்ன காரணமாக வரவழைத்திருக்கிறார்?
ஓ, ஜாதி விஷயமாக என்ன காரணமாக தெரியவில்லை, அழைத்தார்கள் உன் தந்தையார் என்று சொல்ற.
ஆமா ஆமா.
ஏன்டா அதை முதல்ல சொல்லணும்ல?
நீ யாருட்டு பையன், என்ன ஊர், என்ன பேர் என்னன்னு கேட்டு தாங்க, அறிந்து தாங்க.